இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த இந்த ஒரு காரியமானது உங்களுக்கு நடந்திருக்க வாய்ப்பே இருந்திருக்கிறது. இருந்தாலும் உங்களுடைய கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டவில்லை என்பது போல நீங்கள் நினைத்த அந்த காரியமானது உங்களை தேடி வரும். இருந்தாலும் அதை உங்களால் அடைய முடியாமல் உங்களை விட்டு தள்ளி சென்று கொண்டே போய்கொண்டே இருக்குமாம். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். வீடு மனை வாங்குவது, தொழில்கள் செய்ய வேண்டியது, அல்லது நீங்கள் நினைத்த திருமணம் செய்ய வேண்டியது என எதுவாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் ஒரு ஒரு விதமான நினைத்த காரியங்கள் இருந்திருக்கும். அந்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு கை கெட்டினது வாய்க்கு எட்டவில்லை என்பது போல உங்களை விட்டு தள்ளி சென்று கொண்டிருந்து கொண்டே இருக்குமாம். அதே போல இந்த வருகின்ற ஜூலை 17க்கு பிறகு உங்களுடைய காலமானது மிகவும் அதிக அளவில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் காலமாகவும், இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் வகையிலும் இந்த ஒரு ஆண்டாகவும் இந்த ஒரு மாதமாகவும் உங்களுக்கு அமையுமாம். ஏனெனில் அவ்வளவு நன்மைகள் நடக்க மேசம் ராசியினருக்கு வருகின்றதாம். எனவே மேசம் ராசியினர்கள் இதுவரை எவ்வளவோ அவமானங்களும் கஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்டிருந்திருக்கலாம். எவ்வளவோ பேர் எவ்வளவோ சொல்லியிருந்தாலும் நீங்க உங்களுடைய மனசை தளர விடாம எந்த ஒரு காரியத்தையும் பண்றதுல தான் உங்களுடைய அந்த தன்னம்பிக்கையே இருக்கின்றது. அப்படிப்பட்ட மேசம் ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஜூலை 17க்கு பிறகு செவ்வாய் கிரகத்தினால் உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளானது நடக்குமாம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுடனே இருந்து அவருடைய பார்வை உங்கள் மீது பட்டு அதிகப்படியான அளவிற்கு உங்களுக்கு பணமும் பேரும் புகழும் உங்களுக்கு தேடி கொடுக்குமாம். உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் பார்க்க முடியாத அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். அது எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்களுடைய சிறு சிறு ஆசைகள், இதுவரை நீங்கள் நினைத்திருந்த அந்த சின்ன சின்ன ஆசைகள் என அனைத்துமே உங்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்துல கிடைத்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த செயல்கள்ல இருக்காம். எனவே நீங்களும் இந்த செயலை செய்து பாருங்க. கட்டாயம் உங்களுக்கும் வெற்றி மேல வெற்றியானது கிடைக்குமாம். எனவே தவற விடாமல் நீங்கள் செவ்வாய் பகவானை மனதார நினைத்து செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுக்கும் செவ்வாய் பகவானையும் நீங்கள் வழிபட்டு வாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல அதிகப்படியான வாய்ப்புகளானது இருக்கின்றது. நீங்கள் மிகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய நேரமாகவும் கருதப்படுகிறது. மற்ற நபர்களிடமிருந்து வீடு மனை வாங்குவது அல்லது நிலத்தை வாங்குவது என போன்ற செயல்களில் ஈடுபட்டீர்கள் என்றால் ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசிக்க வேண்டுமாம். அப்படி யோசிக்காமல் நீங்கள் வாங்கிவிட்டீர்கள் என்றால் அதனால் உங்களுக்கு ஏமாற்றத்தையும் அளிக்கக்கூடுமாம். எனவே எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபடுவதற்கு முன்பாகவும் அதனை ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து தான் அந்த ஒரு காரியத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டுமாம். அப்படி ஈடுபட்டீர்கள் என்றால் உங்களுக்கு நீங்கள் கால் வைத்த அந்த காரியமானது நீங்கள் நினைத்தே பார்க்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு காரியத்தை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த அளவிற்கு தெரிந்த மேஷம் ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களுக்கும் அதிர்ஷ்டமானது கொட்டப் போகிறது என்பதை தெரிவித்து அவர்களுடைய மனதையும் குளிர்ச்சியடைய செய்யுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கோங்க.